jailer2 திரைப்படமும் நிச்சயமாக 500 கோடிக்கு மேல் வசூலிக்கும் என்று கூறுகிறார்கள் ரஜினியின் ரசிகர்கள். கூலி படம் ரிலீஸ் ஆன 14 நாட்களில் உலக அளவில் ரூபாய் 500 கோடி வசூல் செய்துவிட்டது. இதன் மூலம் இந்த ஆண்டு வெளியான படங்களில் ரூபாய் 500 கோடிக்கு மேல் வசூல் செய்த முதல் தமிழ் படம் என்கிற பெருமையை பெற்றிருக்கிறது. சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் ரூபாய் 500 கோடி வசூல் செய்திருக்கும் மூன்றாவது படம் கூலியாகும். lokeshkanagaraj இயக்கத்தில் பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸான கூலி படம் திரைக்கு வந்த 14 நாட்களிலேயே உலக அளவில் ரூபாய் 501 கோடி வசூல் செய்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டு வெளியான இந்திய படங்களில் சாவா, சயரா ஆகிய பாலிவுட் படங்கள் மட்டுமே ரூபாய் 500 கோடிக்கு மேல் வசூல் செய்திருந்தன. இந்த நிலையில் அந்த பட்டியலில் சேர்ந்திருக்கிறது கூலி. மேலும் 2025இல் ரூபாய் 500 கோடி கிளப்பில் சேர்ந்திருக்கும் முதல் தமிழ் படம் rajinikanthஇன் கூலிதான். rajinikanth நடிப்பில் வெளியான 2.0 மற்றும் ஜெயிலர் ஆகிய படங்களை அடுத்து கூலியும் ரூபாய் 500 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் 3 500 கோடி படங்களை கொடுத்த பெருமையை பெற்றிருக்கிறார் rajinikanth. 75 வயதில் அவர் இந்த சாதனையை செய்திருக்கிறார். வயது எல்லாம் தலைவருக்கு ஒரு விஷயமே இல்லை. jailer2 படமும் நிச்சயம் ரூபாய் 500 கோடிக்கு மேல் வசூலிக்கும் என்று அடித்து சொல்கிறார்கள் rajinikanthஇன் ரசிகர்கள். நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.